ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து மாடியில் வந்து நிறைய டேபிள் ரோஸ் பூத்துருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு. டேபிள் ரோஸ் வந்து நிறையா பூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். நிறைய மொட்டுக்கள் விட்டு புதுசாக நிறையா பூ அதிகமாக பூக்கும். டேபிள் ரோஸ் வந்து பூத்து முடித்ததுக்கப்புறமா அந்த கிளையோட காஞ்சு போன பூவை கட் பண்ணி விட்டுருங்க. புதுசாக நிறையா மொட்டு விட்டு நிறைய பூ பூக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். டேபிள் ரோஸ் பார்த்திங்கன்னா சும்மா நம்ம யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸு நம்மளுக்கு வந்து இப்போ ஃப்ரைட் ரைஸு சிக்கன் ரைஸ்லாம் வாங்குகிறோம்ல, அந்த பாக்ஸில் கூட நம்ம வைக்கலாம். அதே மாதிரி கொட்டாங்குச்சியில் கூட பார்த்திங்கன்னா வைக்கலாம். சூப்பராக நிறைய பூ விடும். நான் எப்போவுமே இது மாதிரி தான் டேபிள் ரோஸ் வந்து அந்த பழைய மொட்டுகள் விட்ட கிளையோடு அப்படியே கட் பண்ணி விட்டுருவேன். நிறையா புதுசாக பூ பூக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சந்தன முல்லை பார்த்தீங்கன்னா இப்போ தான் சீசன் போல் இருக்குது. நிறையா பூ விட்டுருக்கு, நிறையா மொட்டும் விட்டுருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா இதில் வந்து நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.